நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன காலை டிஃபன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸு. இது எம்டியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது என்னென்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கும் அந்த கிழங்கை நான் சாப்பிட்டு, ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்டது. நேற்று வரும்போது திடீர்னு அந்த கிழங்கு இருந்துச்சு, அப்படியே வாங்கிட்டு வந்து அவிச்சு அப்படியே வச்சிருக்கேன் நண்பர்களே. அது என்ன கிழங்குன்னா நீங்களே பாருங்கள். ஏர் போயிடுச்சு. உண்மையிலே சா நான் சாப்பிட்டு இருபத்தி இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கு நண்பர்களே. சத்தியமாக இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஐயோ அப்பா, சுட்டு பிடிச்சி நண்பர்களே, திறக்க முடியல. சரி, வாவ், என்னடா அது? ஆ, சுட சுட நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க சக்கரவள்ளி கிழங்கு தான் நண்பர்களே. இந்த கிழங்கு தான் பார்த்தீங்களா? ஆவி பறக்க பறக்க இருக்கு நண்பர்களே. அப்பா அப்பா ஆவி பார்த்துரியுதா? கொஞ்ச நேரம் ஆறட்டும். உண்மையிலே இந்த மாதிரி கிழங்கு நான் ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்டதே நண்பர்களே. சத்தியமாக அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. நேற்று வரும்போது ரோட்டுகளில் ஒரு ஆயா விற்றுக்கிட்டு இருந்தாங்க பாட்டி, அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது பாவக்காய் ஜூஸு, சுகருக்கு ரொம்ப நல்லது நண்பர்களே. ஆனால் குடிக்க முடியாது, இருந்தாலும் குடிக்கணும். உடம்பு நம்ம பார்க்கணும், நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். சும்மா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின பாவக்காய் தான். ரெண்டு பாவக்காய் வாங்கிட்டு வந்தேன் அஞ்சு ரூபாய்க்கு. பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. அப்பா செம்ம கசப்பு நண்பர்களா, அருமையான கசப்பு, அருமையான கிழங்கு, செம்ம டேஸ்ட்டு. காலை டிஃபன் இது இன்னைக்கு. அப்புறம் நண்பர்களை தண்ணி துவைச்சிருச்சு, அதுதான் விக்கிருச்சு. இதை குடிச்சு விட்டேன் தண்ணி. தோலை உரிக்காமல் சாப்பிடணும், அதுதான் டேஸ்ட்டு.
ஒரு கிழங்கு தான் மீதி இருக்குது. இந்த கிழங்கு பாப்பா கொஞ்சம் கொடுக்கணும். பாப்பா வர உள்ள கொடுக்கா, படிச்சுக்கிட்டு இருக்கா போவா. பாப்பா பாப்பா
என்னப்பா?
வாழ கம்மி சங்கப்படா பெத்த மகளே, உன்னை விட்டு அப்பா சாப்பிடுவனடா.
கி.
ரெண்டு கிழங்கு தான்டா இருந்துச்சு. ஒன்று அப்பா தின்னேன், ஒன்று அப்பா உனக்கு வச்சுருக்கேன். ஆடு பாய் சாப்பிடுவோமா?
ம்.
பாவி பறக்கும் சாமி, சுட சுட இருக்கியா? ம் எனக்குதா
எனக்கு இது. இல்லை, இது.
இதுவா?
ம்.
அப்போ இது நான் அப்பா சாப்பிடட்டுமா?
ஆ.
சரிடா. ம் இந்தங்க கடிச்சு சாப்பிடுங்க. நம்ம நண்பர்களுக்கெல்லாம் பாய் சொல்லுங்க. சொல்லுங்கள், நம்ம நண்பர்களுக்கெல்லாம் பாய் சொல்லுமா. மாமா, அண்ணன், தம்பி, சகோதர சகோதர அனைவருக்கும் நன்றி சொல்லு. நன்றி சொல்லு. நன்றின்னு சொல்லுப்பா.
நன்றி.
நன்றி நன்றி அப்படின்னு சொல்லணும்.
ம்.
நன்றின்னு சொல்லு.
நன்றி.
ம் ம் உங்களங்கிறதுக்கு அப்பா திண்டு விடுவே அதையும். இது நான் நான் இதை எடுத்துக்கிறவா?
ம்.
இது பூரா தின்று நான் எடுத்துக்கிறவா?
ஆ.
வேணாம், பாவம் பாப்பா.
சி.
உரித்தரவா?
ம்.
சரியா சரியா உரிக்க அப்படியே திங்கணுமே. அந்த கடை தின்னு. ம் நல்லா இருக்கா?
ம்.
ம் எப்படி இருக்கு? ம் இந்த சவுண்ட் விடு.
ம்.
ம் எல்லாருக்கும் நன்றி, பாய் சொல்லு. பாய். பிளேனுக்கு கொடு, பிளேனுக்கு கொடு மாமாங்களுக்கு. ம் நடு வந்தா கொடு. சூப்பர். பாய் பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களும் சந்திக்கும். உங்களோடு விடைபெறுவது மதுரை மீசமணி, என்னுடைய மக மதுமிதா. பாய் பாய் சொல்லு. பாய் பாய்ண்டு.
பாய்.
ஓகே.